VidaaMuyarchi படத்தில் ajith தன்னுடைய இமேஜ் போய்விடும் என்பதை கூட பார்க்காமல் பல விஷயங்களில் கீழே இறங்கி நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக மாஸ் ஹீரோ என அந்தஸ்தில் இருக்கும் பல நடிகர்கள் இத்தகைய விஷயத்தை செய்வதில்லை. இதைத்தான் இப்பொழுது VidaaMuyarchi படத்திற்கு பாதகமாக பார்க்கிறார்கள். பெரும்பாலும் ajith ரசிகர்கள் அவரிடமிருந்து ஒரு மாஸ் என்ட்ரி, ஆக்ஷன் காட்சிகள் போன்றவற்றை தான் விரும்புவார்கள். ஆனால் VidaaMuyarchi படத்தில் ajith எல்லோரிடமும் அடி வாங்கியும் கொஞ்சம் கூட ஹீரோயிசம் காட்டாமல் பல காட்சிகளில் நடித்திருப்பதுதான் இப்பொழுது கடும் பேசு பொருளாக மாறியுள்ளது. வழக்கமான மசால் படமாக இல்லாமல் மலையாள சினிமா போன்று வித்தியாசமான கதை அம்சம் கொண்டதுதான் VidaaMuyarchi படம். ஒரு மாஸ் ஹீரோ இந்த மாதிரி படத்தில் நடித்துள்ளார், இது இவருக்கு செட் ஆகவில்லை, ஆனால் படம் நல்லா இல்லை என்றெல்லாம் கூறுகிறார்கள். இதே போல்தான் கமலும் வித்தியாசமான முயற்சி எடுப்பார். ஏற்கனவே அவர் உன்னை போல் ஒருவன், பாபநாசம் போன்ற ஹீரோயிசம் இல்லாத படத்தில் நடித்து வெற்றி பெற்றுள்ளார். குறிப்பாக பாபநாசம் படத்தில் மனைவி மற்றும் மகள்கள் கண்முன்னே போலீசாரிடம் அடியும் உதையும் வாங்கியுள்ளார். இது அந்த கதாபாத்திரத்துக்கு மாசாகவே இருக்கும். அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றாற்போல் kamal நடித்து முடித்திருப்பார். ஆகவே ஏற்கனவே kamal இப்படி நடித்துள்ளார், ஆனால் ajith அடி வாங்கும் காட்சிகளை மட்டும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அஜித்தை மாஸ் ஹீரோ என்ற அந்தஸ்தில் பார்த்து வருகிறார்கள். இவர்கள் விரும்பிய அஜித்தை திரையில் பார்க்க முடியாததால் படம் நன்றாக இல்லை என குமரி வருகிறார்கள் ajith ரசிகர்கள்.